Vedanta limited இது வந்து ஒரு எம்என்சி மைனிங் கம்பெனி, அதாவது நிலக்கரி சுரங்கம் கம்பெனி, மும்பை பேஸ்டு கம்பெனி. என்னென்னா அயன் ஓர், கோல்டு, அலுமினியம் இது எல்லாமே சுரங்கத்துலேருந்து எடுக்கிறாங்க. இங்கே கோவா, கர்நாடகா, ராஜஸ்தான், ஒடிஷாலெலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு public sector company, B S E N S E லிஸ்ட்டாக இருக்குது. இதோடைய ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி நைனில் ஸ்டார்ட் பண்ணி ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. இது ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பை தான். இதோடைய சிஇஓ வந்து Anil Agarwal and Sunil, sorry நான் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மன் வந்து அனில் அகர்வால், சிஇஓ வந்து சுனில் தகல். இது வந்து ப்ராடக்ட்ஸ் பார்த்தா zinc, crude oil, iron ore, steel, aluminium, nickel, cobalt, copper, electricity power எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட ரெவன்யூ ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோடி, நெட் இன்கம் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாயிரம் கோடி இருக்குது. டோட்டல் அசட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொள்ளா தொண்ணூறு கோடி இருக்குது. இதில் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி பதினஞ்சு எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து Vedanta ரிசோர்சஸ் அப்படின்றதான் பேரண்ட் கம்பெனியாக இருக்குது. இதோட subsidiary company Bharat aluminium limited, Hindustan zinc, Sterlite copper, Sterlite technology, Sterlite energy and Carlyle India electric steel இதெல்லாம் வந்து சப்சிடரி கம்பெனிஸாக இருக்குது.